சிறுவாபுரியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு மருத்துவ முகாம் சிறுவாபுரியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஒன்றிய கவுன்சிலர் சந்திரசேகர் தலைமை தாங்கினார். ஒன்றிய அவைத்தலைவர் ரமேஷ் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் நா. செல்வசேகரன் கலந்து கொண்டு சிறப்பு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் புதூர் வட்டார மருத்துவ அலுவலர் ஜெயதீபா தலைமையில் 20 பேர் கொண்ட மருத்துவ குழுவினர் பங்கேற்று பொதுமக்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இருதய நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கான சிகிச்சை அளிக்கப்பட்டு மருந்துகள் வழங்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த முகாமில் மருத்துவ ஆய்வாளர்கள் சிவகுமார், கிரிதரன், சின்னராஜா, திமுக கிளை செயலாளர் கோதண்டன், அவைத்தலைவர் சண்முகம், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
டாக்டர் கலைஞர் தளபதியார் எங்கள் சின்னவர், எங்கள் சின்னவர் பிறந்த நாள் சிறப்பாக ஏற்பாடு செய்த சோழவரம் வடக்கு ஒன்றியம் சின்னமேடு ஊராட்சி சார்பாக வாழ்த்துக்கள்.
நம்ம கூடாது.